பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 119, இறை வார்த்தைகள் 27 முதல் 29 வரை. உம் நியமங்கள் காட்டும் வழியை என்றும் உணர்த்தி அருளும். உம் வியத்தகு செயல்கள் பற்றி நான் சிந்தனை செய்வேன். துயரத்தால் என் உள்ளம் கலக்கமுற்று உள்ளது. உமது வாக்கின்படி என்னை திடப்படுத்தும். பொய் வழியை என்னை விட்டு விலக்கி அருளும். உமது திருச்சட்டத்தை எனக்கு கற்றுத்தாரும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமிக்க காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதை எங்களுக்கு ஆசீர்வதித்து இந்த நாளிலே நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க உமது அருள் வரங்களினால் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அனு தினமும் உமது இறை வார்த்தைகளை கேட்டு திருச்சட்டத்தை கண்களுக்கு முன்பாக நிறுத்தி 10 கட்டளைகளை வாசித்து அதை கடைபிடித்து பாவத்தில் விழுந்து விடாதபடி நடக்க எங்களை தைரியப்படுத்தி பலப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த உலகத்திலே நாங்கள் ஒரு அந்நியராக வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுதும் கூட எங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டு எங்களுக்காக கல்வாரில் ரத்தம் சிந்தி எங்களை மீட்டு ரட்சித்து புதிய மகனாக புதிய மகளாக உருமாற்றி புது வாழ்வு எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு இறை அனுபவத்தையும் இறை ஆசீர்வாதத்தையும் இறை வார்த்தைகளையும் உமது உடன் இருப்பையும் நீர் எங்களுக்கு தந்து கொண்டு இருப்பதற்காக உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சில நேரங்களில் நாங்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழ்வது என்று தெரியாதபடி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. ஆனால் நீர் உமது வழிகளை எங்களுக்கு கற்பிக்கின்றீர். நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது பாவத்தில் விழுந்து விடாதபடி அனு தினமும் தந்தையோடு இணைந்து இருந்து தந்தையிடம் அணுகி சென்று ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு அதை மக்களுக்கு அறிவித்தீரே. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலும் உமது வார்த்தைகளை கேட்பதில் மட்டுமே கருத்தூன்றி இருக்கவும் உமது வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றிடுவீராக. யாக்கோபு 4:8 சொல்லப்பட்டு இருக்கின்றதே, கடவுளை அணுகி செல்லுங்கள், அவரும் உங்களை அணுகி வருவார் என்று. அணு தினமும் உம்மை தேடி வரவும் உம்மை அணுகி வரவும் என் ஆண்டவரோடு இருக்கவும் என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிடுவீராக.
அபிரகாம் ஒவ்வொரு நாளும் உமது பிரசன்னத்தை உணர்ந்தது போல் நாங்களும் உமது பிரசன்னத்தை உணரக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. மோய்சனோடு முகமுகமாய் நீர் பேசியதை போல் இந்த நாளிலே எங்களோடும் நீர் பேச வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்களெல்லாம் பாவிகளாக இருக்கின்றோம். பாவம் செய்து உமது அழகையும் மேன்மையும் இழந்து போய் இருக்கின்றோம். 2 குறிப்பேடு 7:14 சொல்லப்பட்டு இருக்கின்றது, வானத்தில் இருந்து அவர்களின் மன்றாட்டை கேட்டு அவர்களின் பாவங்களை மன்னிப்பேன் என்று வாக்கு கொடுத்து இருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை சிலுவையில் அறைந்து இருக்கின்றோம், உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம், பாவத்தின் நிமித்தம் உம்மை கொலை செய்து இருக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, நீர் எங்கள் மீது மனம் இறங்கி எங்களை கண்டித்து தண்டித்து விடாதபடி எங்களை மீது இரக்கம் கொண்டு எங்களை ஆசீர்வதிக்க உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரிப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் சுவாமி. யார் யாரெல்லாம் உண்மையிலே மனம் உவந்து நான் பாவம் செய்திருக்கின்றேன், என் ஆண்டவரோடு இல்லாதபடி வாழ்ந்தபடியினால் உலகத்தின் மாயையில் சிக்கி தவித்துக் கொண்டு இருக்கின்றேன், பாவத்திற்காக மனம் வருந்தாதபடி அலைந்தபடியினால் பாவத்திற்கு அடிமையாகி குடி பழக்கத்திற்கு அடிமையாகி ஒவ்வொரு நாளும் தவறு செய்து தவறுக்கு அடிமையாகி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன் என்று சொல்லி உமை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை தூய்மைப்படுத்திடுவீராக. ஏனென்றால் எபிரேயர் 12:14 வாசிக்கின்றோம், தூய்மை இன்றி எவரும் ஆண்டவரை காண மாட்டார்கள் என்று. ஆம் தகப்பனே, நீர் தரக்கூடிய அந்த தூய்மையை பெற்றுக்கொண்டு நாங்கள் உம்மை காணக்கூடிய பிள்ளைகளாய் மாறவும், தூய்மையற்ற வாழ்க்கையிலிருந்து வெளியிலே வர உமது இரத்த கோட்டைக்குள் எங்களை மறைத்து நீர் வெளிப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. 1 தெசலோனிக்கேயர் 4:7 வாசிக்கின்றோம், கடவுள் நம்மை ஒழுக்க கேட்டிற்கு அல்ல தூய வாழ்வுக்கே அழைத்தார் என்கின்ற வார்த்தையின்படி அந்த தூய வாழ்க்கைக்குள் கடந்து வரவும் நீர் விரும்பக்கூடிய பரிசுத்தத்தை நிலையாக பற்றி கொண்டு வாழக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் மனம் உடைந்து போய் இருக்கிறார்களோ, துயரத்தால் கலக்கமுற்று இருக்கிறார்களோ, உள்ளத்தில் கலக்கமுற்று வெளியிலே சொல்லாதபடி சொல்ல முடியாதபடி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ, நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். மன கஷ்டங்களினால் கண்ணீர் விட்டு கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். உடைந்து போய் இருக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். கணவனை இழந்து தவிக்கக்கூடிய பெண்ணை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மனைவியை இழந்து தவிக்கக்கூடியவரை ஒப்பு கொடுக்கின்றேன். குடும்ப சூழ்நிலையின் நிமித்தம் பிள்ளைகள் சிதறடிக்கப்பட்டு இருக்கலாம், அந்த சிதைந்து போய் இருக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக.
உமது பரிசுத்த இரத்தம் ஒவ்வொருவரையும் கழுவி சுத்திகரித்து இந்த துயரத்திலும் வேதனையிலும் கஷ்டத்திலும் துன்பத்திலும் துயரத்திலும் உடைந்து போயிருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு நீரே தகப்பனாய் கடந்து வந்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை மீட்டு ரட்சித்து உமது வழியில் நடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் எல்லோரும் பாவம் செய்து நீர் கொடுத்த மேன்மையை இழந்து போய் இருக்கிறார்கள் என்றும் உரோமியர் 3:23 வாசிக்கின்றோம். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் உமது மேன்மை இழந்து அழகை இழந்து நீர் கொடுத்த உருவத்தை இழந்து இந்த நாளில் தவித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் நீர் தொடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதிகாலையிலே எழுந்து உமது திருமுகத்தை தரிசித்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், தாய் தகப்பனை ஒப்புக் கொடுக்கின்றேன், முதியோர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, கணவன் மனைவியை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஏதோ ஒரு கருத்துக்காக உம்மை தேடி வந்து ஜெபிக்கிறார்களே, அவருடைய ஜெபங்களை கேட்டு பதில் கொடுப்பீராக. இவர்கள் அனைவரும் ஒழுங்கு முறைகளை கடைபிடித்து என் ஆண்டவருடைய வார்த்தைகளை கடைபிடித்து பொய் வழியை விட்டு விலகி திருச்சட்டத்தை கண்களுக்கு முன்பாக நிறுத்தி நீர் செய்த வியத்தகு செயல்களை அவர்கள் பறைசாற்றி குடும்பத்திலும் வெளியிலும் சாட்சியுள்ள பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தோல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இதயம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தலை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு வேதனையுற்று தவிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களை நீர் குணமாக்க உமது ஆணி தழும்புள்ள கரத்தினால் தொடுவீராக. நீர் அவர்களை தொடும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் குணம் அடைவார்கள் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. துன்பங்களையும் கவலைகளையும் அவர்களை விட்டு எடுத்து மாற்றிடுவீராக. ஏனென்றால் ஒரு மனிதன் மருத்துவமனைக்கு செல்லும் பொழுது எவ்வளவு வேதனை அடைவான் என்பதை அறிந்திருக்கிறோம் சுவாமி. அவர்களை நீர் தூய்மைப்படுத்தி குணமாக்கி வியத்தகு செயல்களை செய்து மீண்டும் வீட்டிற்கு அழைத்து வந்து மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் கொடுக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய காலடிக்கு விளக்காய் இருக்கக்கூடிய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் சுமக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் மாற வேண்டுமாயும் உமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட முத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்றளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். மாதாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இரக்கம் நிறைந்த தாயே, உமது இரக்கத்தினால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் மகனுடைய இரக்கத்தை பெற்று நாங்கள் உமது மகனுடைய வார்த்தைகளை கடைபிடித்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.